Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.
Mega TV நேயர்களுக்கு வணக்கம். பெண்கள்.com நிகழ்ச்சியில் சுபகிரகம் பகுதியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் தான் பேச போகிறோம். அண்ட் இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒரு கரண்ட்டில் இருக்கிற ஒரு விஷயத்தை பற்றி கிரகங்களோட ஒப்பிட்டு பேசலாம். சமீபத்தில் நம்ம கோயம்புத்தூரில் நடந்த ஒரு பாலியல் பலாத்காரம். இதில் வந்து ஒரு பொண்ணு தனியாக போயிருக்கா. 4-5 பசங்க வந்து சேர்ந்து ஒரு பாலியல் பலாத்காரத்தில், அது ஒரு 2-3 நாட்களாகவே நமக்கு எந்த பதிவு எடுத்தாலும் நம்ம சோஷியல் மீடியாவில் பார்த்திங்கன்னா அதுதான் இன்றைக்கி ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது. ஸோ இதில் கிரகங்களினுடைய பங்கு என்ன? இப்போ சமீப காலத்தில் நம்ம நிறைய இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நம்ம பார்க்குறோம். அதாவது இந்த விஷயம் மட்டுமல்லாமல் திருமணம் ஆனவங்களுக்கும் என்ன மாதிரியான ஒரு பாதிப்புகள் பெண்களுக்கு இருக்குது, எத்தனை தற்கொலைகள் நம்ம வந்து பார்த்துருக்கோம் இந்த ரித்தன்யா கேஸ்லேருந்தே வந்து, இதெல்லாம் ஏன் நடக்குது? அண்ட் இவ்வளோ இன்றைக்கி நமக்கு வந்து ஒரு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலையா, இல்லை என்ன விஷயத்தில் நமக்கு எங்கே தப்பு பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்க்கும்பொழுது கிரக நிலைகளில் நம்ம பார்க்குறச்சு இப்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள், சூரியனோடு இருக்கக்கூடிய சுக்கிரன், புதன், அப்புறம் செவ்வாய் வந்து விருச்சிகத்தில் இருக்கிறது, குரு பகவான் கடகத்தில் இருக்கார், ராகு வந்து கும்பத்தில், கேது வந்து சூரியன் வீட்டில், சனி பகவான் வந்து மீனத்தில், இப்படி ஒரு கிரக சஞ்சாரத்தில் இருக்கும். ஸோ இது காரணமாக இருக்குமா? அப்போது எந்த இடத்துலையுமே நமக்கு வந்து ஒரு சேஃப்டி இல்லாத ஒரு நிலை இல்லை, மக்களுக்கே பொதுவாக ஒரு எங்கேயாவது வெளியூர் போகிறாங்க, அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிலச்சரிவு ஏற்படுது, இயற்கை சீற்றங்களால் சில பாதிப்புகள் ஏற்படுது. இது எல்லாத்துக்கும் என்ன காரணம் அப்படின்னு பார்க்குறம்போது இப்போது இந்த வருடம் குரு பகவான் வந்து 3 ராசியில் இருக்கிறது உலக அளவிலேயே நமக்கு அவ்வளோ ஒரு நன்மையை தராது. இது வந்து நம்ம ஏற்கனவே சொன்னோம். இன்னொரு விஷயமும் நான் சொல்லணும்னு நினச்சேன். நம்மளுடைய சித்திர வருட பரப்பு பலன்லேயே நம்ம சொல்லியிருந்தோம் Mega TV யில் பெண்கள்.காமில், இந்த வருடம் பெண்களுக்கு வந்து விளையாட்டுத்துறையில் ஒரு சாதனை எல்லாம் வரும் அப்படிங்கிற மாதிரியும் நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ இப்போ நான் சமீபத்தில் நடந்த வேர்ல்டு கப்பில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்தியாவில் வந்து பெண்கள் வந்து அவங்க சாதிச்சிருக்காங்க. ஸோ ஒரு பக்கம் நமக்கு பெண்களினுடைய சாதனை சந்தோஷமாக இருந்தாலும் கூட, மறுபக்கம் நமக்கு இந்த மாதிரியான ஒரு பெண்களினுடைய ஒரு டார்ச்சரோ இல்லை பெண்கள் நிம்மதியாக இருக்க முடியாமல் ஒரு நிலையோ இருக்கத்தான் செய்யுது. ஸோ இதை வந்து நம்ம சித்திர வருட பரப்பு பலனில் குரு பகவான் 3 ராசியில் இருக்கக்கூடிய இந்த இது வந்து நல்லா இருக்காது, ஒரு பயம் கலந்த ஒரு உணர்வில் மக்கள் வந்து வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம ஏற்கனவே அதை சொல்லியிருந்தோம். ஸோ குரு பகவான் 3 ராசியில் இருக்கிறதும் எல்லாருக்குமே ஒரு அச்சத்தை தெரிவிக்கும். இப்போது சூரியனும் துலாத்தில் நீச்சமாக இருக்கும் பொழுது ஒரு சுக்கிரன் புதன் எல்லாம் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் சனி பகவான் குரு வீட்டில் இருக்கும் பொழுதும் அநீதிகள் நிறையா நடக்கக்கூடிய ஒரு காலமாக உலக மக்களுக்கு வந்து இருக்கும். அது ஏன் பெண்களுக்கு குறிப்பாக இருக்குன்னா, இந்த மாதிரியான சம்பவங்களில் இரண்டு விதமாக நம்ம பார்க்கலாம். ஒன்று, அந்த பெண்கள் ஏன் அந்த மாதிரியான இடங்களுக்கு தனியாக செல்ல வேண்டும்? இது வந்து இன்றைக்கி காமம் தலைத்து இருக்கிறதா, ஒரு பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய பெண்கள், படிக்கக்கூடிய இதில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து ஒரு கட்டுப்பாடு அப்படிங்கிறது இல்லாமல் இருக்குது. அதுக்கு சுக்கிரன் வந்து காரணமாக இருக்கிறார். ஸோ பூமிக்கு ரொம்ப அருகாமையில் சுக்கிரன் வரக்கூடிய இந்த காலகட்டத்தில் நமக்கு இந்த செக்ஷுவல் அப்யூஸ்மெண்ட்ஸ் வந்து நிறையா இருக்கும். ஒரு சின்ன ஒரு பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து ரொம்ப காமத்திற்கு அடிமையாக இருப்பதோ அல்லது போதைப் பொருட்களுக்கு அடிமையாக இருப்பதோ தேவையில்லாத இந்த மாதிரியான சில தவறுகள் செய்யக்கூடிய சம்பவங்களோ இப்போ நம்ம நிறைய பார்க்கத்தான் செய்கிறோம். அது சுக்கிரனினுடைய தாக்கத்தினால அதிகமாகவே இடம்பெறுது. இன்னொன்று, நமக்கு இருக்கக்கூடிய மொபைல் ஃபோன்ஸ். ஸோ ஒரு 50 60 வருடத்திற்கு முன்னையெல்லாம் இது ஏன் நமக்கு பாதிப்புகள் அதிகம் இல்லை அப்படின்னா, நம்ம கையில் வந்து அன்றைக்கி ஃபோனெல்லாம் கிடையாது. ஸோ வீடு பெற்றோர்களினுடைய கட்டுப்பாட்டில் பிள்ளைகள் இருந்தாங்க. பிள்ளைகளுக்கும் தவறு செய்கிறதுக்கான சூழ்நிலைகள் மிகவும் குறைவாக இருந்தது. இன்றைக்கி பெற்றோர்களின் கட்டுப்பாட்டுக்குள் பிள்ளைகள் இல்லை. தவறு செய்வதற்கான வழிகளும் நிறையா இருக்குது. அதுவும் ரொம்ப சுலபமாகவே இருக்குது அவங்களுக்கு. காலத்தினுடைய இந்த சுழற்சியில், காலத்தினுடைய கட்டாயத்தில், காலத்தின் பேரில் இந்த தவறுகள் நடக்கிறதுக்கு வழிகளும் நிறையாவே இருக்குது. ஸோ இந்த மாதிரியான ஒரு காலகட்டத்தில் நம்ம நம்ம குழந்தைங்களை எப்படி காப்பாற்றிக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதற்கு ஜோதிடமும் ஆன்மீகமும் எந்த அளவுக்கு நமக்கு உறுதுணையாக இருக்குது அப்படிங்கும் பொழுது, இப்போ நம்ம கந்த சஷ்டி வந்தது. ஸோ சின்ன வயசுலேயே நம்ம பிள்ளைங்களுக்கு ஒரு சஷ்டி விரதம் இருக்கிறதுக்கு சொல்லி கொடுக்கறது, ஒரு ஞாயிற்றுக்கிழமையான ஒரு கோவிலுக்கு போய் ஒரு வீரபத்ரருக்கு விளக்கு போடுறதோ அல்லது நம்மளுடைய காவல் தெய்வங்களான எல்லை தெய்வங்களுக்கெல்லாம் வழிபாடு செய்வதோ ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்துல எல்லாம் செய்யும் பொழுது அது நமக்கு ஒரு காப்பாக இருக்கும். இன்றைக்கி பிள்ளைங்க ஒரு ஞாயிற்றுக்கிழமையோ வெள்ளிக்கிழமையோ கோயிலுக்கு போகிறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃப்ரெண்ட்ஸுங்களோட வெளியில் போகிறது அதிகமாயிடுச்சு. ஒரு ஆன்மீகத்தில் பிள்ளைங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கணும். அந்த ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய நம்பிக்கை பிள்ளைங்களை கண்டிப்பாக காப்பாற்றும். அது குறையும் பொழுது இந்த மாதிரியான சம்பவங்களும் அதிகமாகுது. அண்ட் அந்த சம்பவங்களில் நம்ம பிள்ளைகளும் நிறையா வந்து அதில் பாதிக்கப்படுறாங்க. ஸோ இந்த விஷயங்கள் மட்டுமல்ல, ஒரு ஸ்கூலில் வந்து ஒரு டீச்சர்னால் பசங்க பாதிக்கப்படுறதும், அவங்களுடைய படிப்பு அதில் பாதியிலே நின்று போகிறதும், இந்த மாதிரியான கஷ்டங்களும் நிறைய இடத்துல நிறைய பிள்ளைங்க வந்து இந்த கஷ்டத்தை அனுபவிக்கத்தான் செய்கிறாங்க. ஸோ எந்த கஷ்டமாக இருந்தாலும், அது படிப்பாக இருக்கலாம், அல்லது திருமணமாக இருக்கலாம், இல்லை வேலை இடத்துல இருக்கலாம், பெண்கள் குறிப்பாக அவங்களுடைய பாதுகாப்புக்கு ஆன்மீகத்தை வந்து நாட வேண்டும். அவங்க இஷ்ட தெய்வமோ அல்லது குலதெய்வமோ இல்லை முருகனினுடைய வழிபாடோ அம்மனினுடைய வழிபாடோ ஏதோ ஒன்று அவங்களுடைய வாழ்க்கையில் அதை பிடிப்பாக வைத்து கொண்டால் பெரிய அளவுக்கு அவங்களுக்கு பாதிப்புகள் என்பது வராது. எப்போ வந்து இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம தவற விடுறோமோ, எப்போ நம்ம ஒரு கட்டுப்பாட்டுக்குள் இல்லையோ, ஒரு டிசிப்ளின் இருக்கணும் லைஃப்பில். ஸோ அந்த டிசிப்ளினை நம்ம ஃபாலோ பண்ணும்பொழுது கண்டிப்பாக நம்ம பிரச்சனைகளை வந்து குறைத்து கொள்ளலாம். பிரச்சனைகள்லேருந்து வெளியே வர்றதுக்கும் நமக்கு வந்து அந்த வாய்ப்புகள் வந்து கடவுளே உருவாக்கி கொடுக்கும். அப்போ நம்ம நிறைய போய் பிரச்சனையில் விழறோம் அப்படின்னு சொன்னால் நம்ம எங்கேயோ ஒரு இடத்துல நமக்கு வந்து ஒரு கட்டுப்பாடு இல்லாமல் இருக்கோம் அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஸோ லைஃப் டிசிப்ளின் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதில் ஆன்மீகம் நமக்கு ரொம்ப ஒரு துணையாக இருக்கும். ஸோ ஆன்மீகம் எப்படி நம்மளுடைய வாழ்க்கையில் டிசிப்ளினுக்கு ஒரு ஒழுங்குமுறைக்கு நமக்கு வழிவகுக்குது அப்படின்னா, இன்றைக்கி இதை நம்ம செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறது நமக்கு ஆன்மீகம் சொல்லி கொடுக்குது. அதுக்கு ஜோதிடம் ஒரு துணையாக இருக்குது. ஸோ நாள், நட்சத்திரம், கரணம், யோகம் இதெல்லாம் சொல்கிறோம் இல்லையா? ஒரு அஷ்டமியில் நம்ம இந்த ஆலயத்திற்கு போய் வணங்கலாம், ஒரு ஏகாதசியில் இப்படி விரதம் இருக்கணும், ஒரு கிருத்திகையில் போய் முருகனுக்கு இப்படி ஒரு வழிபாடை செய்யணும், ஒரு சஷ்டியில் நம்ம முருகனுக்கு இப்படி நம்ம வந்து விரதம் இருக்கிறோம். ஸோ இப்படிப்பட்ட ஒரு சில விஷயங்களை நம்ம வந்து பார்க்கும் பொழுது நம்மளுடைய மனசு, நம்மளுடைய உடம்பு இது எல்லாமே வந்து நல்லாவும் இருக்கும், ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளேயும் இருக்கும். ஆனால் நாம் தான் என்ன செய்கிறோம், இது எல்லாத்தையுமே தவற விட்டுறோம். அண்ட் நம்மளும் அதை வந்து பின்பற்றுவது இல்லை. ஸோ நம்மளுடைய வாழ்க்கையில் அதை எப்படி எடுத்து செல்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அதனால் பெண்கள், அதாவது தாய்மார்கள் குறிப்பாக உங்களுடைய பிள்ளைகளுக்கு சில கட்டுப்பாடுகளை சொல்லி கொடுங்க. ஒரு இரவு நேரத்துல எல்லாம் நம்ம வந்து நண்பர்களோட வெளியில் போகிறதோ, சாயங்காலம் 6 மணிக்கு மேலே நண்பர்களோட வீட்டில் சொல்லாமல் வெளியில் போகிறதோ. இப்போ சமீபத்தில் நம்ம இன்னொரு இன்சிடெண்ட் கூட பார்த்தோம். எண்ணூரில் வந்து 4 பெண்கள், கடையில் வேலை செய்கிற பெண்கள் வீட்டில் வந்து பொய் சொல்லிவிட்டு அவங்க வந்து கடலில் போய் 4 பேருமே வந்து இறந்து போயிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு திருமணமானவங்க, ஒரு குழந்தை எல்லாம் வச்சுட்டு இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கையில் கட்டுப்பாடு இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு முடிவு தான் கண்டிப்பாக இருக்கும். ஸோ பெண்கள் நீங்கள் என்ன மனசில் வச்சுக்கணும்னா, உங்கள் குழந்தைங்களை நீங்கள் வளர்க்கும் போதும் சரி, நீங்களும் சரி, வாழ்க்கையில் கண்டிப்பாக நமக்குன்னு ஒரு டிசிப்ளின் இருக்கணும். அந்த கட்டுப்பாடு இருந்தால் மட்டும்தான் நாமளும் வாழ்க்கையில் நல்லா இருக்க முடியும், நம்ம பிள்ளைகளையும் நல்லா வளர்க்க முடியும்.
ஆன்மீகம், ஜோதிடம் இது இரண்டும் இரண்டு கண்களை போன்றது. ஸோ உங்களினுடைய ஒரு தனிப்பட்ட ஒரு இஷ்ட தெய்வம் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக ஒரு காவல் தெய்வத்திற்கு போய் நீங்கள் செய்யுங்க. உங்கள் ஜாதகத்தில் என்ன கிரகம் கோளாறாக இருக்கோ அதுக்கு தகுந்த ஒரு தெய்வத்தினுடைய வழிபாட்டை நீங்கள் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் இருந்தால் கண்டிப்பாக இன்றைக்கி இன்னும் வரக்கூடிய காலங்களில் வரக்கூடிய கஷ்டங்களில் நம்மளை காப்பாற்றிக் கொள்ளலாம். என்ன நேயர்களே, இன்றைய பெண்கள்.com நிகழ்ச்சியில் சுபகிரகம் பகுதியில் இன்றைய நிலையில் நம்ம எப்படி நம்மளை பாதுகாக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.